பாத மதமதப்பு உள்ளவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அது பண்ணுறோம். பாத மதமதப்பு உள்ளவங்க மாத்திரை சாப்பிட்டா அது சரியாயிருன்ற மாதிரியான நினச்சிக்கிட்டு ரொம்ப நாளாகவே வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்து அவங்களுக்கு மதமதப்பு சரியாகாது. மதமதப்பு கொஞ்சம் லைட்டாக குறையிற மாதிரி இருக்கும், திருப்பி வந்துடும், கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்கும். பட் நம்ம ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளீட்டாக ஃபிசியோதெரப்பி மெத்தட்ஸில் அந்த பாதத்துக்கு அங்கே இருக்கிற நர்வ்ஸையும் மசில்ஸையும் ஸ்டிமுலேட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் நல்லா ரெகுலரைஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. L two L three L three L four ரெண்டு லெவல்லையுமே வெறும் செவன் எம்எம் தான் இருக்குது. L four L five L five S one ரெண்டு லெவல்லையுமே சிக்ஸ் எம்எம் தான் இருக்குது. அப்போ யோசித்து பாருங்கள், அந்த பேஷண்ட்டுக்கு எந்த அளவுக்கு பெயின் இருக்கும். Seven mm six mm L two L three அப்படின்னா ஸ்பைனில் முதுகெலும்புல வரிசையாக இந்த மாதிரி எலும்புகள் இருக்கும். ஒவ்வொரு எலும்புக்கு நடுவுலையும் இந்த மாதிரி டிஸ்க் இருக்கும். இந்த டிஸ்க்கு இந்த சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிதுங்கி வெளியில் வந்து இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற ஸ்பைனல் கெனாலை போய் அழுத்தும் பொழுது அந்த இடத்துல இருக்கிற அதோட சுற்றளவு அது நார்மலாக ஒரு பதினஞ்சு மில்லிமீட்டர் பதினாலு மில்லிமீட்டர் இருக்கும். மினிமம் பத்து மில்லிமீட்டர் இருக்கணும். அது வெறும் ஏழு மில்லிமீட்டர் ஆறு மில்லிமீட்டர் இந்த மாதிரி மாறும் பொழுது கண்டிப்பாக அந்த பேஷண்ட்டால் கஷ்டப்பட்டு தான் நடக்க முடியும். நல்லா ஈஸியாக நடக்கவே முடியாது. அவங்களுக்கு சர்ஜரி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் நிறைய பேஷண்ட்டு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அதுக்கு வந்து சர்ஜரி தான் பண்ணவும் சொல்லுவாங்க. பட் நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் உங்களோட ஸ்பைனல் கேனல் அளவு என்னவா இருந்தாலும் சரி, எங்ககிட்ட ஒரு தடவை வாங்க, நாங்கள் அசஸ் பண்ணி பார்க்குறோம். அசஸ் பண்ணி பார்த்து ப்ராப்பராக அந்த அழுத்தத்தினால ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுத்து உங்களை ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் மதினா பிபி, வயசு அறுபத்தி மூணு, பெரம்பலூரை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாவே சிவியராக பெயின் இருந்திருக்கு. ஒரு மூணு நாலு வருஷமா நடக்கவே கஷ்டப்பட்டிருக்காங்க. எப்படின்னா அவங்களால உட்காந்து எந்திரிக்க முடியாது, படிக்கட்டு ஏற முடியாது, நடக்க முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் இந்த ப்ராப்ளத்தோட சேர்த்து அவங்களுக்கு நெக் பெயினும் சிவியர் ஆயிருச்சு. எப்படின்னா குனிஞ்சாங்கனாலே டக்குன்னு வந்து ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், சிவியரா சர்விக்கல் ப்ராப்ளம், அதோட முழங்கால் வலியும் சேர்ந்துக்குச்சு. இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க இப்போ எந்த அளவுக்கு சரியாயிருக்காங்க அப்படின்றத அவங்களே இந்த வீடியோவில் சொல்றாங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, இல்லை எனக்கு கால் மத மதப்பு இருக்கு, என்னால் நடக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருக்கா, தைரியமாக நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். ரிவ்யூ வருது பாருங்க, ரிப்போர்ட்ஸையும் காமிக்கிறேன் பாருங்க. Thank you. இது மதினா பியோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். வயசு ஐம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்திருக்காங்க. L one L two ten millimetre, L two L three seven millimetre, L three L four seven millimetre, L four L five six millimetre, L five S one six millimetre. பத்து ஏழு ஏழு இதெல்லாம் என்ன அப்படின்னா வந்து ஸ்பைனல் கெனாலோட டயாமீட்டர். இது இது மினிமம் பத்துக்கு மேலே இருக்கணும். நார்மலாக எல்லாருக்குமே பதினஞ்சு பதினாலு இந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு எல் டூல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் எல்லாமே வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. பத்து கீழே வெறும் ஏழு ஏழு ஆறு ஆறு இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. நல்லாவே வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கு. L two L three L three L four லெவலில் நல்லாவே வந்து டிஸ்க் பல்ஜ் அண்ட் கம்ப்ரெஷன் இருக்கு. காடா ஈக்வினா சிண்ட்ரோம் சொல்லுவோம். நர்வ் ரூட் கம்ப்ரெஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்புமே வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கு. இது அவங்களோட ஃபில்ம். இது எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குன்னு பாருங்க. எல் ஃபோர் எல் ஃபைவ்ல எப்படி இருக்கு,
L five S ஒன்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் இந்த ஸ்பைனல் கெனால். இந்த கெனாலோட டயமீட்டர் தான் வந்து பத்துக்கு மேல இருக்குன்னு சொன்னேன். இது ஆறு தான் இருக்கு, இது ஆறு தான் இருக்கு, இது ஏழு இருக்கு, இது ஏழு இருக்கு, இங்க பத்து இருக்கு. ஸோ இதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. இந்த மாதிரி டிஸ்க் பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துறதுனால தான் அவங்களுக்கு இவ்வளவு தூரம் இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, காலில் வந்து ஃபுல்லாவே பிரச்சனை கொடுத்துருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாவே நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ நல்லா நடக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க.
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோம். பேக் பெயின் அதிகமாக இருந்துச்சு. எப்படின்னா நடக்க முடியாது, போய் கொஞ்சம் கீழே குந்தி எந்திரிக்க முடியாது, ஒரு வேலை செய்யணும்னா அசந்து போயிடும், கொஞ்சம் நேரம் நிற்கவும் முடியாது, ஒரு நடக்கவும் முடியாது. அந்த அளவுக்குள்ள எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தேன்.
இப்போ உங்களுக்கு பேக் பெயின் எவ்வளவு நாளமா இருந்தது?
எனக்கு வந்து ரெண்டு மூணு வருஷமாக இருந்துச்சு. ரெண்டு மூணு வருஷமாகவும் நான் வந்து ஒரு மாத்திரை கீத்திரை எதுவுமே எடுத்துக்கல. இப்போ கிட்னி ஃபால்ட் ஆகும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னு பயந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. திருச்சி அந்த டாக்டர்கிட்ட போனோம். அவர் சொன்னார், பார்த்துட்டு நீங்கள் எம்ஆர்ஐ எடுமா அப்படின்னாரு. எம்ஆர்ஐ எடுன்னு சொல்லி எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு போய் காமிச்சதையும் மறுபடியும் அவர் சொன்னார், ஜவ்வு அடிச்சிட்டு இருக்கு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேல் என்னால் நீ வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வேறு டாக்டர் பார்க்கணுன்ட்டார். அவங்க வந்து பார்க்க சொல்லிட்டாங்க. டாக்டர்கிட்ட போனோம். அவர் பேர். அங்கே போனால் அவர் எம்ஆர்ஐ பார்த்ததே உடனே சொல்லி செய்ய முடியாது, இது ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும். என்ன சார், நாங்கள் இனிமேல் இந்த வயசில் ஆப்ரேஷன் பண்ணி என்ன பண்ணுறது, எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, இருந்தாலும் மருந்து மாத்திரை எடுத்துக்குமா இப்போதைக்கு போ அப்படின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் மருந்து மாத்திரை கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அதே கண்டினியூ பண்ணல, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அந்த ஒரு வாரம் வாங்கிட்டு வந்த மாத்திரை, அது பிற்பாடு அந்த மாத்திரையை எடுத்துக்கல, ஒன்றும் எடுத்துக்கல, ஆப்ரேஷனுக்கும் நான் போகலை. ஏன்னா இது மேல்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு. நடக்க முடியலன்னா அது ஒரு நாலஞ்சு வருஷமாக இருந்துச்சு. கீழே குந்தி எந்திரிக்க முடியாது, சேரில் தான் குந்தி தொழுவணும், தேரில் தான் குந்தி சாப்பிடுவேன்.
ம்
கொஞ்சம் ஆடி ஆடி தான் நடந்து வந்தேன்.
ஆடி ஆடி தான் கஷ்டப்பட்டு தான் நடந்து வந்தீங்க, பெயினோட நடந்து வந்தீங்க.
பெயினோடு தான் நடந்து நடக்கும்.
இப்போ நல்லா நடக்கிறீங்க.
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காததுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் காரில் போனாலே காரை விட்டு இறங்குனதுமே ஒரு மாதிரி கல் காலில் நடக்க ஆரம்பிச்சிட்டு வலிக்கும்.
கால்
இப்போ அது வலி இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சம் நடந்தாலும் வலி இல்லை, நல்லா இருக்குது, பெயினும் இல்லை.
நடந்து பார்த்துட்டீங்களா?
நடந்து பார்த்தோம்.
முதல்ல வந்து உங்களால் ரொம்ப நேரம் உட்கார முடியல, நிற்க முடியல, நடக்க முடியல.
உட்கார முடியாது, நிற்க முடியாது, நிற்க முடியாது, முடியுது, நல்லா முடியுது.
இப்போ அதெல்லாம் பண்ண முடியுது நல்லா.
கழுத்தில் வலி இல்லை. இப்போ ஏதாவது ஒரு தொடப்பம் எடுக்க போனாலும் ஒரு ஜாமா கீழே விழுந்துருச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ குனிஞ்சோம்னா பளிர்க்கும், அப்படி சாக்கு அடித்த மாதிரி சுள்ளுன்னு பிடிச்சிருக்கும் நடு முதுகில்.
இப்போ எப்படி இருக்குது?
அந்த வலி இல்லை.
ஓகே, முழங்கால் வலி இப்போ எப்படி இருக்கு?
பார்த்தேன் நல்லா இருக்கு. முழங்கால் வலியும் இல்லை, நல்லா இருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிற நர்ஸுங்க கிர்ஸுங்க எல்லாமே நல்லா பழகுறாங்க, நல்லா சாரு நல்லா பழகுறாங்க. நான் டாக்டருக்கு நல்ல ஒரு குணமாக நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஆனவுடனே நீங்களும் யாரும் பார்க்கணும்னா வந்து இதை பார்த்துட்டு போங்க நல்லபடியாக. யூடியூப்பில் இதை பார்த்ததே எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. உடனே எங்கள் தம்பிகிட்ட நான் கன்சல்ட் பண்ணேன். எங்கள் தம்பி சொல்லிச்சு, போய் பார்த்துட்டு தான் வருவோமே அப்படின்ட்டு ஒரு தம்பி முயற்சியால் அதை கன்சல்ட் பண்ணி நாங்கள் வந்தோம். நல்லபடியாக வந்து இங்கே எங்களுக்கு ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்கிற வலி இல்லை, இடுப்பு வலி இல்லை, கால் வலி இல்லை. உடம்புக்கு எனக்கு இவங்க எடுத்த ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்து எனக்கு உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. எங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க பிள்ளைங்களுக்கோ அந்த பிள்ளைங்களுக்கு சாருக்கு இவங்களுக்கு ஸ்டெப்னிஸு டாக்டருக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு.